வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்களிடம் தேவையில்லாத அபராதம் வசூலிப்பதாக வணிகர்கள் மத்தியில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதனை கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் மாதவரம் நகராட்சி அலுவலகம் சென்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் பொறுப்பாளர்களுடன் அனு அளித்தார். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் வந்து மாதவரம் ஜோன் த்ரீ மதிப்பிற்குரிய மண்டல அலுவலர் திரு திருமுருகன் அவரை சந்திச்சு ஒரு மனு கொடுத்திருக்கோம். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வியாபாரிகளை டார்கெட் பண்ணி அந்த ஃபைன் வசூல் பண்றாங்க. எதுக்கு ஃபைன் வசூல் பண்றாங்க, ஏன் வசூல் பண்றாங்கன்னு கூட அந்த கடைக்காரருக்கு தெரியல. கேட்டா குப்பை தொட்டி வைக்கல, வாசல்ல மண்ணை கொட்டிருக்கீங்க, ஆஹ் தடையை மீறி பிளாஸ்டிக் விற்பனை பண்றீங்க அப்படின்ட்டு அது ஒரு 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 மண்டல அலுவலரும் அந்த துறை ரீதியா ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணி ஃபைன் வசூலிக்கிறதா வசூல்காரங்க சொல்றாங்க. அந்த கடை நிலைய ஊழியர் சொல்ல நாங்க என்ன பண்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட சொல்றாங்க. அதனால மதிப்பிற்குரிய மண்டல அலுவலர்களை சந்திச்சு இனிமேல் நீங்க எந்த ஃபைன் போட்டாலும் சம்பந்தப்பட்ட அந்த ஏரியால இருக்க அந்த சங்க நிர்வாகிகளை அணுகி ஒரு மீட்டிங் ஒண்ணு அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விழிப்புணர்வு கொடுங்க, எது எதுக்கு ஃபைன் போடுறோம் அப்படின்ட்டு. சம்பந்தப்பட்ட கடைக்காரர்களுக்கு வார்னிங் கொடுங்க, ஒரு ரெண்டு முறையாவது வார்னிங் கொடுத்து இனிமேல் இதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைன் போடுங்க. ஏன்னா இப்ப ஃபைன் தொகை ஐம்பது நூறுலாம் கிடையாது, ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம். ஒரு கடைக்காரர் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிச்சிட போறான்? ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பான். காலை கடை திறக்கும் போது அவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு கோரிக்கை அவர்கிட்ட வச்சிருக்கோம். மதிப்பிற்குரிய அலுவலர் அவர்களும் அந்த கோரிக்கையை ஏற்றுட்டு இருக்காங்க. முறைப்படி எல்லா இடத்துலயும் நாங்க மீட்டிங் போடுறதா அவங்க உறுதி கொடுத்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் அனைத்து மண்டலங்களையும் அனைத்து மாநகராட்சி ஊராட்சிகளையும் இதை ஒரு முன்னுதாரணமா வச்சு சம்பந்தப்பட்ட சங்கங்களை அணுகி ஒரு மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணிட்டு துறை ரீதியா எல்லா விஷயம் தெரியப்படுத்தி அதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ஞ்சி அதை அந்த வணிகர்கள் பின்பற்றினா மட்டும் ஃபைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். கண்டிப்பா இதை நீங்க நடைமுறைப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நாங்க மீண்டும் போராட்ட களத்துக்கு தான் வரணும். ஏன்னா நேற்று நடந்த சாலை மறியல் உங்க எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் நாங்க போராட்ட களத்துக்கு தான் வரணும். அந்த போராட்டத்து களத்துக்கு வரவிடாம தடுக்க வேண்டியது ஒவ்வொரு அதிகாரியுடைய பங்கு. ஏன்னா இந்த மண்ணின் வணிகர்கள் உங்களை நம்பிதான் இருக்கும். தயவு செய்து வணிகர்களை வாழ வைங்க. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா சார்? இங்கே வந்து
மனுவை வந்து வர அதிகாரிகள்ட்ட நாங்க தொடர்ந்து இந்த மாதிரி வலியுறுத்துறோம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க போய் மண்டல அலுவலர்களை பாருங்கன்றாங்க. மண்டல அலுவலரை பார்த்து நம்ம இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். ஏன்னா அதாவது மனு கொடுக்க வேண்டியது எங்களோட வேலை இல்லை, மண்டல அலுவலரோட வேலை தான் முறைப்படி தெரியப்படுத்துறது. ஏன்னா எங்களுக்காக தான் அவங்க அரசு அதிகாரிகள். வேற வழி இல்லைன்னும் போது நாங்க போராட்ட களத்துக்கு வந்து மனு கொடுக்க வைக்கிறோம். மனு கொடுக்க வைக்கிறது வந்து அவங்களோட வெற்றி கிடையாது, தோல்வி. அதனால முறைப்படி எல்லா விஷயமும் நட நடக்கும் நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம்.
இந்த நிலை தொடர்ந்து நீடிச்சா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
கண்டிப்பா போராட்டம் தான், வேற என்ன பண்ண முடியும்? அனைத்து வணிக திரட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க மூலமா தான் நாங்க தான் வரி வசூல் பண்ணி அரசுக்கு செலுத்துறோம். உங்க எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி வரி வசூல்லாம் வணிகர்கள் மூலமா தான் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நடக்குது. அப்போ வணிகம் குறைந்த நிலையில தொடர்ந்து எங்களை ஃபைன் பண்ணி எங்களுடைய வருமானத்தை உறிஞ்சி தான் மீண்டும் அரசு நடக்குதுன்னா அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஓகே, நன்றி.
உங்க பெயர் சொல்லுங்க.
அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை.